இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, நம்ம எளிய முறையில் ஆம்லேட் போடுவது எப்படி, ஆம்லேட் தோசை மாதிரி சுடுவது எப்படி, அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செய்ய சொல்லி தரப்போறேன். ஆனால் இது விற்பனைக்கு எப்படி செய்கிறாங்க, அதுதான் நம்மளுடைய வீடியோவுடைய உட்கருத்து. நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த முட்டைகளை உடைச்சி நம்ம இப்படி கிண்ணத்துல வச்சுக்கிறோம் பாருங்க. அப்போ மிளகுத்தூள், உப்பு ரெண்டும் இதில் போட்டு வச்சுருக்கேன்னா இந்த 4 முட்டைக்கு தேவையான வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்க. பெரும்பாலும் பெரிய வெங்காயம் நல்லா தான் இருக்கும். ஒவ்வொரு வெங்காயம் ஒவ்வொரு மாதிரி விலை இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலையும் டக்குன்னு நம்ம வெங்காயத்தை வாங்கி பயன்படுத்திக்கலாம். சின்ன வெங்காயமும் இதை வேற மாதிரி டேஸ்ட் இருக்கும். அப்போ 4 முட்டைக்கு நான் இவ்வளோ வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. கிட்டத்தட்ட ஓரளவு 3 பெரிய வெங்காயத்தை சிறிய துண்டுகளாக நறுக்கி, பச்சை மிளகாய் நறுக்கி, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம். சில பேர் தக்காளி கூட நறுக்கி போடுவாங்க. ஆனால் பெரும்பாலும் நம்ம ஹோட்டலில் விற்பனைக்கு தக்காளி எல்லாம் சேர்க்க மாட்டாங்க பாருங்க. நறுக்கிய வெங்காயங்கள், நறுக்கிய மிளகாய் துண்டுகள், பச்சை மிளகாய் துண்டு தான் நல்லா இருக்கும் பாருங்க, டேஸ்டாக வாசனையாகவும் இருக்கும். நம்மளுக்கு ஆம்லேட்டில் கலந்து போட்டு சுட்டு எடுக்கிறப்ப நல்லா வெந்துடும் பாருங்களேன் இந்த வெங்காயம். சில பேருக்கு வெங்காயம் பிடிக்காது. ஒரு நாளைக்கு ஆஃப் பாயில் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி தரேன். அப்போ முட்டை பொரியல் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி தரேன். முட்டை பொரியலுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும் பாருங்களேன். முட்டை குழம்பு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிருக்கேன், அதை எப்படி விற்பனைக்கு வைக்கிறாங்கன்னு. இன்னைக்கு ஆம்லேட் எப்படி இது சிறு தொழிலாக செய்கிறாங்க, மகளிர் குழு சார்பாக நம்ம செய்யலாம் பாருங்க. 4 உடைத்து ஊற்றின முட்டையில மிளகுத்தூள் தேவையான அளவு. சில பேருக்கு மிளகுத்தூள் ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காத பட்சத்தில் நம்ம அதை சேர்க்க தேவையில்லை. நம்ம கடைகளுக்கு போடுறப்ப கண்டிப்பாக மிளகுத்தூள் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும் மிக்சியில். இப்போ இதில் உப்பும் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். இப்போ நல்லா அடிக்கணும் பாருங்க. இதை முட்டையை நல்லா அடிக்கணும். இப்போ வெங்காயம் போட்டால் ஆம்லேட். சின்ன பிள்ளைகளுக்கு வெங்காயம் பிடிக்காட்டினா நம்ம பிளெயின் ஆம்லேட் பண்ணணும். இந்த வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் நல்லா கலந்துக்கிறேன்னு பாருங்க. இப்போ கலந்துக்கிறப்ப அந்த உப்பும் மிளகுத்தூளும் நல்லா கலந்துரும். எளிய முறையில வீட்டுல அவசரத்துக்கு ஆண்கள் ஈஸியா செஞ்சுக்கிற இந்த சமையலை தான் சொல்றேன். பெண்கள் குழுக்களா அதிகம் செய்யலாம். தனிப்பட்ட முறையில கூட இதை செய்யலாம் பாருங்களேன். இதை வியாபாரமா அதை ஆம்லேட்டை சுட்டதுக்கு அப்புறம் அதை நான் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்றத தான் நான் சொல்ல போறேன். நம்ம முதலீடு போடுற ரேட்டை நம்ம கவனத்துல வைக்கக்கூடாது. ஒரு வேலையை செய்யறப்ப நம்ம நல்லா அடிச்சாதான் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம ஒரு வேலையை செய்யறப்ப நம்ம என்ன லாபம் வருது அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடாது. முதல்ல அந்த சிறுதொழிலை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அதிக லாபம் தான் இருக்கும். அதுல உழைப்பு இருக்கும் பாருங்களேன். நம்ம ஆம்லேட்டு, இட்லி, தோசை, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சிறு தொழிலா செய்யலாம். இப்ப நல்லா அடிச்சிருக்கேன் பாருங்க. இப்ப நறுக்கிய வெங்காய துண்டுகளை போடணும்.
இப்போ நறுக்கிய வெங்காய துண்டுகளை இதில் போடணும் பாருங்களேன். எல்லாமே ஒரு அழகா இருக்கு பாருங்களேன். ஒரு சமையலை கூட நம்ம ரசிச்சு செய்யணும் பாருங்க. பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஆம்லேட் போட கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அப்ப சமையல் செய்யறப்ப கொஞ்சம் வளர்ந்து வர்றப்ப அந்த பக்குவம் எல்லாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் பாருங்களேன். கண்டிப்பா இப்ப எவ்வளவுதான் விலைவாசி உயர்ந்த இந்த உலகத்துல கூட நம்ம சில கைத்தொழில்களை கடைபிடிக்கும் பொழுது நல்ல லாபம் ஈட்டலாம் பாருங்களேன். இது கூட அழகா இருக்கு பாருங்களேன். இதை நம்ம எல்லாம் நறுக்கிய வெங்காய துண்டுகளை போட்டு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும் பாருங்க. நல்லா கொஞ்சம் கலந்து மிக்ஸ் பண்ணணும். அப்பதான் உப்பு, மிளகுத்தூள், அந்த பச்சை மிளகாய் எல்லாம் கலக்கும் பாருங்க. இது கூட எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம ஆம்லேட் ஊற்றும். இப்ப நம்ம கலந்து வச்ச ஆம்லேட், அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கலந்து வச்ச, உப்பு கலந்து மிளகுத்தூள் கலந்து வச்ச கலவையை எடுத்து ஆம்லேட்ல வானொலியிலையும் ஊற்றலாம், தோசைட்டிலையும் ஊற்றலாம் பாருங்க. இப்ப வானொலியில நான் ஊத்திட்டேன், அதுவும் தோசைட்டி மாதிரி தானே இருக்கு. இப்ப அதை ஊத்துறப்ப நம்ம தொடர்ந்து எண்ணெயை கொஞ்சம் மேல ஊத்தணும் பாருங்க. இப்ப வெந்துகிட்டு இருக்கு. சுத்தி வர எண்ணெய் ஊத்தணும் பாருங்க. நல்லா அழகா ஊத்தணும் பாருங்க. ஊத்துறப்ப அது நல்லா வேகணும். இப்ப எடுத்து வச்சிருவோம். லைட்டா இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோம். எண்ணெயை சுத்தி வர ஊத்தணும் பாருங்க. ஊத்தி முடிச்சோன்னே நல்லா வேக பாருங்க. லைட்டா கொஞ்சம் நம்ம சிம்மை உயர்த்தணும், அதாவது ஃப்ளேமை உயர்த்தி வச்சுக்கணும். ஸ்டவ்வோ கரண்ட் அப்போ எதா இருந்தாலும். இப்போ நம்மளுக்கு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆம்லேட் போடுறது கூட அவ்வளோ ஈஸியில் பாருங்களேன். சுற்றி வர நம்மளுக்கு வேக விடணும். வேக விடணுமா? இது வந்து வேக விட்டுருக்கேன். இப்போ ஆம்லேட் கூட எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்களேன். அவ்வளோ ஈஸி இல்லை ஆம்லேட் போடணும், கொஞ்சம் கடினம் தான் பாருங்க. இதை எவ்வளோக்கு விற்கலாம் தெரியுமா? நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ நிறைய இதில் 4 முட்டைகள் அடிச்ச வெங்காயம் கலந்த ஆம்லேட், ஒரு முட்டை அடிச்சு இப்ப கலந்து ஆம்லேட்லாம் 25 ரூபாய்க்கு அப்படியெல்லாம் விற்கிறாங்க பாருங்களேன். நம்மளுக்கு கடின உழைப்பு செய்யும்போது அது லாபம் ஈட்டி தர ஒரு தொழிலாக தான் இருக்கு. இதை வந்து மகளிர் குழுக்களை தொடர்ந்து நம்ம நல்லா செய்து வந்தோம்னா அதிக லாபம் ஈட்டலாம். இட்லி, தோசை இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம கைத்தொழிலை செய்யும்பொழுது அதிக விரும்பி வாங்குவாங்க, குழந்தைகளா இருந்தாலும் யாரா இருந்தாலும். இது வந்து நம்ம சமையலுக்கு செய்யும் பொழுது இப்ப வெந்துகிட்டு இருக்கு. நல்ல சில சிறந்த உணவு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப அது நல்லா இருக்கும் பாருங்களேன். இன்னைக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன்னா தட்டாம்பயிறு குழம்பு. தட்டாம்பயிறு குழம்பு பாருங்களேன். நல்ல உருளைக்கிழங்கு போட்டு தட்டாம்பயிறு குழம்பு வச்சிருக்கேன். குழம்பு வச்சு நம்ம பாருங்களேன், இந்த மாதிரிலாம் நம்ம சமைச்சு சாப்பிட்றப்ப இன்னைக்கு உருளைக்கிழங்கு போட்டு தட்டாம்பயிர் குழம்பு, எந்த வகை குழம்பா இருந்தாலும் நல்லா இருக்கும் பாருங்களேன். தென்னிந்திய குழம்பு சாதம்லாம் நமக்கு பார்க்கவே ஆர்வத்தை தூண்டும். அந்த மாதிரி பெண்கள் சின்ன வயசுல இருந்து கைத்தொழில் கற்றுக்கணும் பாருங்க. இன்னைக்கு அந்த சாதம் சமைச்சு அந்த கிச்சன்ல நல்லா ஆம்லேட் போட்டு சாப்பிட்றப்ப அது நல்லா இருக்கும் பாருங்க, சுட சுட. அப்ப பெண்கள் இதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கிறோம் பாருங்களேன். அசட்டை பண்ணக்கூடாது. குழம்பு வகைகள் விற்கலாம், ஒயிட் ரைஸ் சிம்பிளா கூட நம்ம வந்து விற்கலாம் பாருங்க. இப்போ வந்து ஆம்லேட்டு நம்ம வெந்துக்கிட்டு இருக்கு, அடியில வேகணும், அதான் முக்கியமான விஷயம். திருப்பி போடுறப்ப உடஞ்சிரும். கடையில போடுறப்ப அவங்க வந்து கல்லு தோசை அப்படின்னு போடுவாங்க. ஆர்டினரியா சின்ன அளவும் செய்வாங்க. நம்ம வந்து எடுத்தோன்னே சின்ன அளவு தான் செய்யும் பாருங்க. அப்ப அதுக்குரிய ஜாமான்லாம் நம்ம சமையல வாங்கி வைக்கணும். சின்ன கேட்டரிங் மாதிரி செய்யலாம் பாருங்க. இப்போ அடியில வெந்துருச்சான்னு பார்ப்போம். அதுக்கு கொஞ்சம் தோசை கரண்டியை தான் பயன்படுத்தணும். தோசை கரண்டியை தான் பயன்படுத்தணும் பாருங்களேன். நம்ம வீட்டளவுல செய்யறதுனால பரவாயில்ல, உடஞ்சாலும் நல்லா வெந்து வேக வைக்கணும். ஆம்லேட் செய்யறதுக்குள்ள அவ்வளோ ஈஸி இல்லை பாருங்க, கடினம் தான், உடையாம வரணும். பரவாயில்ல, உடஞ்சாலும் வீட்டுல சாப்பிட்றது தானே. உங்களுக்கு அந்த ஆம்லேட்ல எவ்வளவு லாபம் இருக்கு அதனா இப்ப வந்து உங்களுக்கு டெமோவா நான் காட்டியிருக்கேன். அதனால இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. ஆம்லேட் கூட நல்லா லாபம் கொடுத்து பாருங்களேன். சில இது அடியில நல்லா வெந்தாதான் திருப்பி போட முடியும். ஒரு ரெண்டு நேரம் பரவாயில்ல, சின்ன சின்ன துணிதான், ரெண்டு பேரும் தானே, கருகாம கொஞ்சம் செஞ்சிருங்க. சின்ன சின்ன துணிகளா இருந்தாலும் பொரியலாலும் நல்லா இருக்கும். நல்லா தோசை சட்டி தான் லாய்க்கும். பரவாயில்ல, சின்ன சின்ன தப்பு வரதான் செய்யும். ஆனா அந்த பொரியலா இருப்ப நல்லா வெங்காயம் எல்லாம் போட்டு வேகிறப்ப நல்லா தான் இருக்கும். தோசையை நம்ம வந்து தோசை சட்டியில தான் விடணும். நான் இன்னைக்கு சரின்னு சொல்லிட்டு குழம்பு தாளிச்சிருக்கிறனால இதுல செஞ்சுட்டேன். பரவாயில்ல, இருந்தாலும் அது டேஸ்டா தான் இருக்கும். நல்ல வெங்காயத்தை வேக விடணும் பாருங்க. அதாவது இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. நல்ல கைத்தொழில்லாம் கற்றுக்கொண்டு நம்ம பிசினஸ் செய்யறப்ப அதுவே பெரிய லெவல் பிசினஸா மாறும் பாருங்களேன். பெண்கள்லாம் கண்டிப்பா சின்ன பிள்ளையில இருந்து இதெல்லாம் பழகணும். பெண் குழந்தையெல்லாம் நம்ம வெட்டியா பொழுத போக்கக்கூடாது பாருங்க. நன்றி, வணக்கம்.